Hi my dear friends, வணக்கம் அண்ட் welcome to எனக்கு பிடித்த சமையல். ஃப்ரெண்ட்ஸ், நம்மளுக்கு என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லான குட்டி குட்டி டிப்ஸ் எல்லாம் இன்றைக்கி உங்கள் கூட ஷேர் பண்ண போகிறேங்க. ஸோ வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். கண்டிப்பாக நிறைய பேருக்கு இந்த டிப்ஸ் எல்லாம் ரொம்பவுமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அப்படி யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினச்சிங்க அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனல் ஃபர்ஸ்ட் டைம் வர்றீங்க அப்படின்னா மறக்காமல் சப்போர்ட் பண்ணுங்கள். இப்போ ஃபர்ஸ்ட் இப்போ என்னென்னு பார்த்துடலாங்க. நம்ம ஃப்ரெண்ட்ஸ் 2-3 பேர் கேட்டிருந்தாங்க, பல்லி வராமல் இருக்கிறதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னு. கிச்சனில் பார்த்துட்டிங்க அப்படின்னா கேஸ் ஸ்டவ் பக்கத்துலலாம் வந்துச்சு அப்படின்னா கொஞ்சம் ஒரு மாதிரி தான் இருக்குது இல்லைங்களா. அதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னா, ஒன் யூஸ் கப் ஒன்று எடுத்துட்டு முட்டையோட ஓடு இருக்குது இல்லைங்களா, அதை நல்லா இந்த மாதிரி பொடி மாதிரி பண்ணி எந்த இடத்துல பல்லி வருதோ அந்த இடத்துல நீங்கள் எடுத்து வச்சிட்டிங்க அப்படின்னா அந்த பிரச்சனையே இல்லாமல் இருக்குங்க. ஸோ ட்ரை பண்ணி பாருங்கள். கிச்சனில் தான் மெயினாக இந்த ப்ராப்ளம் இருக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இப்போ நெக்ஸ்ட் இப்போ என்னென்னு பார்த்துடலாங்க. இப்போ கோல்டு செயின், வளையல், கம்மல் இதெல்லாம் பார்த்துட்டிங்க அப்படின்னா ரொம்ப மங்கன மாதிரி இருக்குது இல்லைங்களா. ஒரு ஃபங்க்ஷனுக்கு போகிறோம், டக்குன்னு வந்து கொஞ்சம் நீட்டாக இருக்கணும் அப்படின்னா இந்த டிப்பில் ரொம்பவுமே யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. அழுக்காகி ரொம்ப மங்கலாக இருந்துச்சு அப்படின்னா ஒரு டம்ளர் அளவுக்கு நான் சூடான பால் எடுத்திருக்கேங்க. அதில் வீட்டில் யூஸ் பண்ணுற பவுடர் ஃபேஸ்க்கு யூஸ் பண்ணுவேன் இல்லைங்களா, அது கொஞ்சமாக சேர்த்துட்டு அதோட ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள், கொஞ்சமாக வீட்டில் என்ன பேஸ்ட் யூஸ் பண்ணுறீங்களோ அதெல்லாமே சேர்த்துட்டு நல்லா இந்த மாதிரி கலந்து எடுத்துக்கலாங்க. நான் ரெண்டே ரெண்டு வளையல் மட்டும் க்ளீன் பண்ணுறதுனால இந்த அளவுக்கு பால் எடுத்திருக்கேன். பொருட்கள் கொஞ்சம் அதிகமாக இருந்துச்சு அப்படின்னா செயின், தோடு, வளையல் இந்த மாதிரி நிறைய இருந்துச்சு அப்படின்னா இன்னும் கொஞ்சம் அதிகமாக நீங்கள் பால் எடுத்துக்கலாங்க. எடுத்துகிட்டு ஒரு 10 நிமிஷம் அப்படியே மூடி போட்டு மூடி வச்சு அதுக்கப்புறம் இந்த மாதிரி ஒரு ப்ரஷ் வச்சு நீங்கள் க்ளீன் பண்ணீங்க அப்படின்னா நல்லா பளபளன்னு சூப்பராக இருக்குங்க. ஸோ ட்ரை பண்ணி பாருங்கள். அதுக்கப்புறம் நல்ல தண்ணியில் ஒரு டைம் வாஷ் பண்ணி எடுத்துட்டிங்க அப்படின்னா சூப்பராக க்ளீன் ஆயிடுச்சு. ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இப்போ நெக்ஸ்ட் டிப் என்னென்னு பார்த்துடலாங்க. இந்த டிப் நான் 2 வருஷத்துக்கு முன்னாடி நம்ம சேனல் நான் ஷேர் பண்ணியிருக்கேன். இப்போ நிறைய புது ஃப்ரெண்ட்ஸ் இருக்கிறதுனால நான் மறுபடியும் ஒரு டைம் ஷேர் பண்ணுறேன். என்ன அப்படின்னா, இந்த மாதிரி அரிசி மாவு, மைதா மாவு, கோதுமை மாவு எல்லாமே கொஞ்சமாக யூஸ் பண்ணிவிட்டு ஒரு பிளாஸ்டிக் பாக்ஸில் எடுத்து நம்ம அப்படியே ஸ்டோர் பண்ணால் கூட ஒன்று எடுக்கும்போது இன்னொன்று சிந்துற மாதிரி இருக்குது இல்லைங்களா, வேஸ்ட் ஆகும். அந்த பாக்ஸே நம்ம க்ளீன் பண்ணுற மாதிரி இருக்குங்க. அதுக்கு இந்த டிப் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். 2 சைடும் மடித்து விட்டுட்டு திருப்பி இந்த மாதிரி குட்டி குட்டியாக மடித்து எடுத்துட்டிங்க அப்படின்னா கொஞ்சம் கூட வேஸ்ட் ஆகாதுங்க. நீங்கள் எடுத்து ஓப்பன் பண்ணால் மட்டும்தான் ஓப்பன் ஆகும். ஸோ ட்ரை பண்ணி பாருங்கள். மேக்ஸிமம் இந்த டிப் நிறைய பேருக்கு ரொம்பவுமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பாருங்கள், கீழே கொட்டினா கூட கொஞ்சம் கூட அரிசி மாவு வேஸ்ட் ஆகாதுங்க. ட்ரை பண்ணி பார்த்துட்டு இந்த டிப் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். நெக்ஸ்ட் டிப் என்னென்னு பார்த்துடலாங்க. முருங்கைக்கீரை வந்து ரொம்ப ரொம்ப நல்லதுங்க நம்ம உடம்புக்கு. பட் அது க்ளீன் பண்ணுறதுக்காகவே நிறைய பேர் அது செய்யாமல் இருப்போம் இல்லைங்களா. முருங்கைக்கீரை பொரியல், முருங்கை தோசை இதெல்லாமே ஈஸியாக ரெடி பண்ணணும் அப்படின்னா இந்த மாதிரி காய்கறி துருவுறது இருக்குது இல்லைங்களா, அதை வச்சு ஈஸியாக நம்ம ரெடி பண்ணிக்கலாங்க. க்ளீன் பண்ணுறது ரொம்ப ரொம்ப ஈஸியாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். ஃபர்ஸ்ட் டைம் ஒரு 2-3 டைம் செஞ்சிட்டிங்க அப்படின்னா அதுக்கப்புறம் இந்த மாதிரி க்ளீன் பண்ணுறதுக்கு உங்களுக்கு ரொம்பவுமே ஈஸியாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ வாங்க முருங்கை தோசை எப்படி ரெடி பண்ணலான்னு பார்த்துடலாம்.
இப்போ ஃபஸ்ட்டு இது ரெடி பண்ணுறதுக்காக ஒரு பேன் வச்சு கொஞ்சமாக தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கலாங்க. தேங்காய் எண்ணெய் சேர்க்கும்போது நல்லா வாசனையாக இருக்கிறது மட்டும் இல்லாமல் டேஸ்ட் ரொம்ப நல்லா இருக்குங்க. இது லைட்டாக சூடானதுக்கப்புறம் 2 பல் பூண்டு சேர்த்துக்கலாம், ஒரு பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். இப்போ இதில் ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மட்டும் நான் மிளகு சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு மிளகு வேணும் அப்படின்னா இன்னும் கொஞ்சம் கூட எக்ஸ்ட்ராவாக நீங்கள் சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு மீடியம் ஃப்ளேமில் வச்சு இந்த மாதிரி நல்லா வதக்கி விட்டுடலாம். இது நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கப்புறம் ஒரு கப் அளவுக்கு முருங்கைக்கீரை இருக்கு இல்லைங்களா, அது நல்லா தண்ணியில் வாஷ் பண்ணிவிட்டு இந்த மாதிரி ஃபுல்லாக தண்ணி வடிச்சிட்டு உள்ளே சேர்த்துக்கலாம்.
இந்த மாதிரி முருங்கைக்கீரை சேர்த்ததுக்கப்புறம் இதில் தண்ணி எதுவும் சேர்க்க தேவையில்லைங்க. இந்த மாதிரி நல்லா வதக்கி விட்டுறலாம். ரொம்ப நேரம் போட்டு வதக்கணுமா அப்படின்னா கண்டிப்பாக கிடையாது. ஒரு நிமிஷம் நல்லா இந்த மாதிரி வதக்கி விட்டு நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணி கீழே எடுத்து வச்சிடலாங்க. இப்போ இது நல்லா ஆறுனதுக்கப்புறம் நம்ம பார்க்கலாம். இப்போ இந்த மாதிரி நல்லா ஆறுனதுக்கப்புறம் இது வந்து ஒரு மிக்சி ஜாருக்கு மாற்றிக்கலாம். அரைக்கிறதுக்கு முன்னாடி கொஞ்சமாக மட்டும் தண்ணி சேர்த்துக்கோங்க. தண்ணி பத்தல அப்படின்னா இடையில கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நீங்கள் அரைச்சிக்கலாங்க. ஃபர்ஸ்டே தண்ணி அதிகமாக சேர்க்க வேண்டாம். அதுக்கு முன்னாடி ஒரு 2 சின்ன வெங்காயத்தை உள்ளே சேர்த்துக்கலாங்க. இப்போ கொஞ்சமாக மட்டும் நான் தண்ணி சேர்த்துட்டு அரைச்சி எடுத்துட்டு உங்ககிட்ட காமிக்கிறேன். இப்போ இந்த மாதிரி நல்லா அரைச்சி எடுத்துக்கலாங்க. நெக்ஸ்ட் ஒரு மிக்சிங் பவுலில் இட்லி தோசை மாவெல்லாம் இருக்கு இல்லைங்களா, அது வந்து ஒரு 4 தோசை ஆகிற அளவுக்கு மட்டும் நான் மாவு எடுத்திருக்கேன். அதுக்கு தகுந்த மாதிரி தான் நம்ம ரெடி பண்ணி எடுத்திருக்கோம் இல்லைங்களா. உங்களுக்கு கொஞ்சம் அதிகமாக வேணும் அப்படின்னா முருங்கைக்கீரை, வெங்காயம், பூண்டு இதெல்லாமே நீங்கள் எக்ஸ்ட்ராவாக சேர்த்துக்கலாம். சேர்த்து இந்த மாதிரி நல்லா கலந்து எடுத்துக்கலாங்க. 4 தோசைக்கு பார்த்துட்டிங்க அப்படின்னா ஒரு கப் அளவுக்கு வந்து முருங்கைக்கீரை எடுத்தால் கரெக்டாக இருக்கும். நெக்ஸ்ட் தோசைக்கல் வச்சு லைட்டாக சூடானதுக்கப்புறம் கொஞ்சமாக தண்ணி தெளித்து எப்பவும் போல் நம்ம தோசையை ஊற்றிக்கலாங்க. இதில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கலாங்க. நீங்கள் குட்டி பசங்களுக்குலாம் கொடுக்குற மாதிரி இருந்துச்சு அப்படின்னா தாராளமாக கொஞ்சம் நெய் கூட சேர்த்துக்கலாங்க. இன்னுமே நல்லா வாசனையாக ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ ஒரு சைடு ரெடி ஆயிடுச்சு, நம்ம திருப்பி போட்டுடலாங்க. நீங்கள் ஒரு சைடு மட்டும் வேக வச்சு எடுக்கிற மாதிரி இருந்தால் கூட எடுத்துக்கலாங்க. அப்படியே மடித்து எடுத்துக்கலாம். அவ்வளோதான், சூப்பராக ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். இந்த மாதிரி மீதி இருக்கிற எல்லா தோசையுமே ரெடி பண்ணி எடுத்துக்கலாம். அவ்வளோதான் பாருங்கள், சூப்பரான ஹெல்த்தியான நம்ம கலர்ஃபுல்லான முருங்கைக்கீரை தோசை ரெடி பண்ணிட்டு இல்லைங்களா. செய்யறது ரொம்ப ரொம்ப ஈஸி தாங்க. ஃபர்ஸ்ட் இந்த ரெசிபி ரெடி பண்ணுறதுக்காக ஒரு பேன் வச்சு லைட்டாக சூடானதுக்கப்புறம் கொஞ்சமாக நெய் சேர்த்துக்கலாங்க. நெய் பாருங்கள், இந்த அளவுக்கு இருந்தால் கரெக்டாக இருக்கும். நெய் லைட்டாக உருகி வந்ததுக்கப்புறம் இதில் கொஞ்சமாக நட்ஸ் இருந்துச்சு அப்படின்னு சேர்த்துக்கலாம். நான் இன்னைக்கு வந்து முந்திரி எடுத்திருக்கேங்க. முந்திரி, பாதாம் இந்த மாதிரி எது வேணாலும் நீங்கள் சேர்த்துக்கலாம். குட்டி குட்டியாக கட் பண்ணி சேர்த்து லைட்டாக பொன்னிறமாக வந்ததுக்கப்புறம் நம்ம மற்றதெல்லாம் சேர்த்துக்கலாம். மீடியம் ஃப்ளேமில் இந்த மாதிரி பொன்னிறமாக வந்ததுக்கப்புறம் இதில் ஒரு கப் அளவுக்கு தேங்காய் துருவல் சேர்த்துக்கலாங்க. உங்களுக்கு தேங்காய் துருவல் அதிகமாக வேணும் அப்படின்னா கூட இன்னும் கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். இப்போ தேங்காய் துருவல் ஃபுல்லாக உள்ளே சேர்த்துட்டு இது லைட்டாக ஒரு செகண்ட் மட்டும் நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுறலாங்க. இப்போ இதில் ஒரு 3/4 கப் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துக்கலாங்க. சர்க்கரை சேர்த்த உடனே நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுறலாம். பாருங்கள், லைட்டாக தண்ணி பதத்தில் இருக்கிற மாதிரி இருக்கு இல்லைங்களா. இந்த ஸ்டேஜில் கொஞ்சமாக ஏலக்காய் பவுடர் சேர்த்துக்கலாங்க. இந்த மாதிரி சேர்க்கும் போது நல்லா வாசனையாக இருக்கும். இப்போ ஏலக்காய் பவுடர் சேர்த்துட்டு நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுறலாம். இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணி இதை கீழே எடுத்து வச்சிடலாங்க. இப்போ இதை நல்லா ஆறுனதுக்கப்புறம் நம்ம பார்க்கலாம். ஃபஸ்ட்டு இது ரெடி பண்ணுறதுக்காக ஒரு பிரெட் எடுத்துக்கலாங்க. எடுத்துட்டு ஃபஸ்ட்டு ரெடி பண்ணி எடுத்து வச்சிருக்கீங்க இல்லைங்களா, அந்த தேங்காய் துருவல், சர்க்கரை இதெல்லாமே அது கொஞ்சமாக உள்ளே வச்சுக்கலாங்க. கொஞ்சம் பெரிய சைஸ் பிரெட்டாக இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் கொஞ்சம் அதிகமாக கூட வச்சுக்கலாம். இப்போ மேலே இந்த மாதிரி இன்னொரு பிரெட் எடுத்து வச்சுக்கலாங்க. இந்த மாதிரி உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அந்த மாதிரி ரெடி பண்ணி எடுத்துக்கலாம்.
இப்போ நீங்கள் தோசைக்கல் வைக்கிற மாதிரி இருந்தாலும் வச்சுக்கலாம். நான் அதே பேன் யூஸ் பண்ணியிருக்கேங்க. இது லைட்டாக சூடானதுக்கப்புறம் கொஞ்சமாக நெய் அப்ளை பண்ணிக்கலாம். அப்ளை பண்ணிவிட்டு இப்போ ரெடி பண்ணி எடுத்து வச்சிருக்கேன் இல்லைங்களா, அந்த பிரெட் எடுத்து உள்ளே வச்சிடலாங்க. வச்சு அதுக்கு மேலே ஒரு பிளேட் வச்சிடலாம். மாதிரி தட்டு மட்டும் நம்ம வைக்கும்போது என்ன ஆகும் அப்படின்னா அந்த பிரெட்டை திருப்பி போடும்போது தேங்காய் துருவல், சர்க்கரை எல்லாமே வெளியில் வந்துடும் இல்லைங்களா. அதுக்காக என்ன பண்ணலாம் அப்படின்னா அந்த தட்டு மேலே இந்த மாதிரி வெயிட் ஏதாச்சும் எடுத்து வச்சிடலாங்க. இஞ்சி பூண்டு தட்டுறக்கல் இருக்கு இல்லைங்களா, அதை எடுத்து நான் மேலே வச்சிருக்கேன். ஒரு நிமிஷம் விட்டுட்டு நம்ம இந்த மாதிரி எடுத்துடலாங்க. எடுத்து அந்த தட்டை இப்போ வெளியில் எடுத்துடலாம். எடுத்து நம்ம திருப்பி போட்டுடலாங்க. பாருங்க, இந்த மாதிரி வைக்காம விட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக அதெல்லாமே இந்த மாதிரி திருப்பி போடும்போது வெளியில் வந்துடும். ஸோ இந்த மாதிரி மேலே வச்சுக்கலாம். இப்போ இன்னொரு சைட் திருப்பி போட்டுட்டு இல்லைங்களா, இன்னொரு சைடு இந்த மாதிரி வச்சுட்டிங்க அப்படின்னா சாப்பிடும்போது ரொம்ப டேஸ்டியாக இருக்குங்க. கொஞ்சம் கூட வெளியில் வராமல் இருக்கும், பார்க்குறக்கும் அவ்வளோ சூப்பராக இருக்கும். இப்போ ரெண்டு சைடுமே இந்த மாதிரி வச்சு எடுத்துட்டு இல்லைங்களா, இப்போ அந்த பிளேட்டு வெளியில் எடுத்துடலாம். நீங்கள் ஒரு சைடு மட்டும் வைக்கிற மாதிரி இருந்தால் கூட தாராளமாக வச்சுக்கலாங்க. இந்த மாதிரி மீதி இருக்கிற எல்லாமே ரெடி பண்ணி எடுத்துட்டு உங்ககிட்ட காமிக்கிறேன். அவ்வளோதான் பாருங்கள், ஒரு 10 நிமிஷம் கூட இல்லை, டக்குன்னு ரெடி பண்ணிட்டு இல்லைங்களா. டேஸ்ட்டும் ரொம்ப நல்லாயிருக்கும். எப்பவுமே பிரெட் வச்சு ஒரே மாதிரி குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுக்குறதுக்கு இந்த மெத்தடில் ஒரு டைம் ட்ரை பண்ணி பாருங்கள். செய்யறது ரொம்ப ரொம்ப ஈஸி தான். குறைவான பொருட்களை வச்சு ஈஸியாக நம்ம ரெடி பண்ணிக்கலாங்க. எல்லாருமே ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு ஃபீட்பேக் மறக்காம என் கூட ஷேர் பண்ணுங்கள். இந்த மாதிரி பிரெட்டை வச்சு நிறைய ரெசிபிஸ் நம்ம சேனலில் அப்லோட் பண்ணியிருக்கேன். ஃப்ரீ டைமில் பிளேலிஸ்ட்டில் செக் பண்ணி பாருங்கள். நான் முடிஞ்ச எண்ட் ஸ்க்ரீனில் கொடுக்குறேன். இது ரெடி பண்ணுறதுக்காக ஒரு மிக்சிங் பவுல் எடுத்துக்கலாங்க. எடுத்துட்டு அதில் அரை கப் அளவு கடலை மாவு சேர்த்துக்கலாம். கடலை மாவு இல்லை அப்படின்னா பொட்டுக்கடலை இருக்கு இல்லைங்களா, அதை அரைச்சி சலிச்சு உள்ளே சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் ஒரு கப் அளவுக்கு அரிசி மாவு சேர்த்துக்கலாங்க. கடையிலெல்லாம் வாங்குவோம் இல்லைங்களா, அந்த அரிசி மாவு தான் ஒரு கப் அளவுக்கு நான் உள்ளே சேர்த்துருக்கேன். நெக்ஸ்ட் வந்து இதுக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கலாங்க. இப்போ இதில் வந்து ஒரு 3/4 டீஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள் சேர்த்துக்கலாங்க. ஒருவேளை உங்களுக்கு காரசாரமாக வேணும் அப்படின்னா இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக கூட மிளகாய்த்தூள் சேர்த்துட்டு லைட்டாக கொஞ்சமாக ஓமம் சேர்த்துக்கலாம். இதெல்லாமே சேர்த்துட்டு கை வச்சு நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுறலாங்க. இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டதுக்கப்புறம் தான் நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். நம்ம அரிசி மாவு ஒரு கப் எடுத்து இல்லைங்களா, அந்த கப்பில் ஒரு 3/4 கப் அளவுக்கு தண்ணி தேவைப்படுங்க. அது ஒரே அடியாக உள்ளே சேர்க்காம இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து கலந்து எடுத்துக்கலாங்க. நம்ம சப்பாத்தி மாவெல்லாம் ரெடி பண்ணுவோம் இல்லைங்களா, அதை விட கொஞ்சம் சாஃப்டாக ரெடி பண்ணி எடுத்துக்கலாங்க. ரொம்ப கெட்டியாக இருக்கக்கூடாது, அதே சமயம் ரொம்ப தண்ணி பதத்துலேயும் இருக்கக்கூடாதுங்க. இந்த மாதிரி நல்லா சாஃப்டாக ரெடி பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம முறுக்கு ரெடி பண்ணணும் அப்படின்னா அதுக்கு முறுக்கச்சு தேவைப்படும் இல்லைங்களா. முறுக்கச்சு இல்லை அப்படிங்கிறவங்களுக்கு இந்த வீடியோ ரொம்பவுமே யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. அது மட்டும் இல்லாமல் எப்பவுமே ஒரே மாதிரி நம்ம ரெடி பண்ணி கொடுக்கறதுக்கு கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக முறுக்கு இருந்துச்சு அப்படின்னா குழந்தைங்க நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க இல்லைங்களா. அதுக்காக இந்த மாதிரி சின்ன காலி வாட்டர் பாட்டில் ஒன்று எடுத்துக்கலாங்க. எடுத்துட்டு அதோட மூடியில் வந்து ஒரு கம்பியை லைட்டாக சூடு பண்ணி எடுத்துட்டு இந்த மாதிரி சின்ன சின்ன ஹோல்ஸை நம்ம ரெடி பண்ணி எடுத்துக்கலாம். அந்த மூடி வந்து எல்லா சைடுமே அந்த சின்ன சின்ன ஹோல்ஸ் போட்டு விட்டுறலாங்க. ரொம்ப பெருசாக இருக்கக்கூடாது, அதே சமயம் ரொம்ப குட்டி குட்டியாக நம்ம ரெடி பண்ணக்கூடாதுங்க. இந்த சைஸில் நம்ம வந்து ரெடி பண்ணி எடுத்துக்கலாம்.
பாருங்கள், இந்த மாதிரி நம்ம எடுத்து வச்சுட்டோம். நெக்ஸ்ட் என்ன பண்ணலாம் அப்படின்னா இந்த காலி வாட்டர் பாட்டிலில் நம்ம மாவு ரெடி பண்ணி எடுத்து வச்சிருக்கோம் இல்லைங்களா, அது ஃபுல்லாக இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக உள்ளே சேர்த்துக்கலாங்க. இப்போ மாவு வந்து கொஞ்சம் அதிகமாக இருக்குது அப்படிங்கிறவங்க என்ன பண்ணலாம் அப்படின்னா இதை விட கொஞ்சம் பெரிய சைஸ் வாட்டர் பாட்டில் எடுத்துக்கலாங்க. அது இல்லை அப்படின்னா கூட நெக்ஸ்ட் டைம், அதாவது செகண்ட் டைம் கூட இதே மாதிரியே நீங்கள் ரெடி பண்ணி எடுத்து எந்த ஒரு முறுக்குமே அப்படியே வந்து எண்ணெயில் சுற்றி விட கொஞ்சம் பயமாக இருக்குது இல்லைங்களா. அப்படி பயமாக இருக்குது அப்படிங்கிறவங்க என்ன பண்ணலாம் அப்படின்னா இந்த மாதிரி ஒரு அரிக்கரண்டி எடுத்து அது லைட்டாக ஆயில் அப்ளை பண்ணிவிட்டு உங்களுக்கு எந்த சைஸில் வேணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் சுற்றி விட்டுக்கலாங்க. இதை விட பெரிய சைஸில் வேணும் அப்படின்னா கூட நீங்கள் தாராளமாக சுற்றி விட்டுக்கலாங்க. இல்லை இதை விட சின்ன சைஸில் வேணும் அப்படின்னா கூட அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம பிழிஞ்சு எடுத்துக்கலாம். இப்போ ஒரு கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்து எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறம் கொஞ்சம் ஹை ஃப்ளேமில் வச்சு ஒவ்வொன்றா நம்ம பொரிச்சு எடுத்துக்கலாங்க. ரொம்ப மீடியம் ஃப்ளேமில் வச்சாலும் முறுக்கு அவ்வளோவா நல்லா இருக்காது. இப்போ நல்லா பபிள்ஸ் எல்லாம் அடங்கினதுக்கப்புறம் ரெண்டு சைடு திருப்பி போட்டு நம்ம வெளியில் எடுத்துடலாங்க. ரொம்ப நேரம் விட்டோம் அப்படின்னா ரொம்ப கரிஞ்ச மாதிரி ஆயிருங்க, அது டேஸ்ட்டே நல்லா இருக்காது. இப்போ பாருங்கள், பபிள்ஸ் எல்லாம் நல்லா அடங்கிருச்சு இல்லைங்களா. இப்போ எண்ணெய் ஃபுல்லாக வடிச்சிட்டு நம்ம ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இதே மாதிரி மீதி இருக்கிற எல்லாமே நம்ம ரெடி பண்ணி எடுத்துக்கலாங்க. கொஞ்சம் பெரிய சைஸ் கடாயாக இருந்துச்சு அப்படின்னா ஒரே டைம்லேயே நீங்கள் 4-5 கூட எண்ணெயில் போட்டு பொரிச்சு எடுத்துக்கலாம். இந்த மாதிரி மீடியம் சைஸ் கடாயாக இருந்துச்சு அப்படின்னா 2-3 மட்டும் நீங்கள் பொரிச்சு எடுத்துக்கலாங்க. இப்போ முறுக்காச்சி வீட்டில் இல்லை, முறுக்காச்சி வீட்டில் இருந்தால் கூட இந்த மாதிரி ரெடி பண்ணுற கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது இல்லைங்களா. அதாவது அதில் வந்து 3 ஹோல்ஸ் மட்டும் இருக்கிற மாதிரி தாங்க இருக்கும். இந்த மாதிரி ரெடி பண்ணணும் அப்படின்னா தூக்கி போகிற காலி வாட்டர் பாட்டிலை வேஸ்ட் பண்ணாமல் இந்த மெத்தடில் ட்ரை பண்ணி பாருங்கள். டேஸ்ட் வந்து ரொம்ப ரொம்ப அட்டகாசமாக இருக்குங்க. கண்டிப்பாக எல்லாருமே ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சு அப்படின்னு உங்கள் ஃபீட்பேக் மறக்காமல் என் கூட ஷேர் பண்ணுங்கள். இந்த மாதிரி நிறைய முறுக்கு ரெசிபிஸ் வந்து நம்ம சேனலில் ஆல்ரெடி அப்லோட் பண்ணியிருக்கேன். நீங்கள் எதுவும் பார்க்கல அப்படின்னா எண்ட் ஸ்க்ரீனில் கொடுக்குற செக் பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்ச லைக் ஷேர் பண்ணிவிட்டு நம்ம சேனலுக்கு தான் நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் வர்றீங்க அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you friends, bye.